அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
PanrimalaiSwamigal அவருடைய அற்புதங்கள் நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே அவ்வளவு விஷயங்கள் இருக்கா சார் அவர்கிட்ட?
80களிலே ஒரு ஹாலிவுட் நடிகர், மிக பிரபலம். அதாவது Martial arts அப்படின்னு சொன்னால் சண்டையிடக்கூடிய கலையிலே மிக பெரும் பிரபலம்.
Okay sir.
ஒரு ஸ்டண்ட்டை பண்ணும்பொழுது ஒரு பெரிய ஹைட்லேருந்து விழுந்துடுறாரு. அவருக்கு டெயில் போனில் ஒரு பிரச்சனை வந்துடுது, ஸ்பைனல்ல. இவர் சற்று இப்படி விரலை அசைக்கிறார். அசைத்ததும் அவருக்குள்ள ஒரு கரண்ட் எனர்ஜி பாஸ் ஆன மாதிரி ஆயிருது. அப்படியே ஒரு மயக்கம் போட்டு எந்திரிக்கிறார். ஒரு புத்துணர்வு, அவருடைய பிரச்சனை காணாமல் போய்விடுகிறது. அதாவது அவர் நகர கூட இல்லை, அவர் சுண்டு விரல் அசைவிலே அங்கே ஒருவரை குணப்படுத்தி இருக்கிறார். இந்த பன்றிமலை சுவாமிகளால் தான் இன்னைக்கு ஆப்பிரிக்காலெல்லாம் சைவத்தை பின்பற்றுகிறார்கள்.
ஓ.
சிவ சிவ என்று சொல்லி அங்கேதான் தேவாரம், திருவாசகம் போன்ற நல்ல விஷயங்கள் அதிகமாக பின்பற்றப்படுகிறது. எனக்கே ஒரு தீராத ஒரு கவலை இருந்தது. அவரை நினைத்து கொண்டு நானும் என் மனைவியும் விநாயகரை 108 முறை சுற்றினோம். பன்றிமலை சுவாமிகளுக்கு விநாயகர்னா அவ்வளவு பிடிக்கும். பல்வேறு சித்த விளையாட்டுகள் பண்ணுவார். கல்லையும் கல்கண்டாக்குவார், நோய் நொடிகளை நீக்குவார், இங்கும் இருப்பார், 300 இடத்துலையும் ஒரே நேரத்தில் இருப்பார். அவர் இன்று அழைத்தாலும் இந்த இடத்திலும் இருப்பார். இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் வீட்டிலும் இருப்பார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல்ல மக்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு பவானி ஆனந்த் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி, கேள்விகளை தொடரலாம். வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Aadhan Aanmeegam நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். இந்நாள் ஒரு பொன்னாள், ஒரு அதிசய சித்தரை பற்றி கேட்கப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழுவதை அனுபவத்தில் உணரப்போகிறீர்கள். வாருங்கள், தொடரலாம்.
நிறைய சித்தர்களை பத்தி பேசியிருக்கோம். அதாவது ஜாதி மதங்களை கடந்தவர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு நாம பேசக்கூடிய சித்தர் வந்து நம்ம நாட்டையும் கடந்து உலக அளவுல வந்து பிரசித்தி பெற்றவர் PanrimalaiSwamigal. அவருடைய அற்புதங்கள் நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே அவ்வளவு விஷயங்கள் இருக்கா சார் அவர்கிட்ட?
அம்மா, ஓம் ஸ்ரீ பன்றிமலை சுவாமினே நமக அப்படின்னு அடிக்கடி என் முகநூல் பக்கத்தில் கூட பதிவிடுவேன்.
ம்.
இந்த பன்றிமலை சுவாமிகளை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், 80களிலே ஒரு ஹாலிவுட் நடிகர், மிக பிரபலம். அதாவது Martial arts அப்படின்னு சொன்னால் சண்டையிடக்கூடிய கலையிலே மிக பெரும் பிரபலம்.
Okay sir.
நமது ஆசியாவிலே ஒரு சூப்பர் ஸ்டார்னு வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில இருந்தாலும் கடந்து ஆசியா அளவில், உலக அளவில் சொல்லலாம்.
உலக அளவுல கூட ஒரு சூப்பர் ஸ்டார் தான் சார்.
அப்பேற்பட்ட ஒரு சண்டைக்கலை நிபுணர் ஒரு இடத்துக்கு போகிறாரு.
ஒரு ஸ்டண்ட்டை பண்ணும்பொழுது இப்போ இருக்கிற மாதிரி நம்ம சிஜிஎஸ் எஃபெக்ட்லாம் கிடையாது. ஒரு பெரிய ஹைட்லேருந்து விழுந்துடுறாரு. அவருக்கு டெயில் போனில் ஒரு பிரச்சனை வந்துடுது, ஸ்பைனலில். இந்த காலகட்டத்திலேயே அது ரொம்ப சிரமமான விஷயம். ஒரு டெயில் போன் பிரச்சனைலாம் வந்துருச்சுன்னா வாழ்க்கையே நாம் இறை தான் காப்பாற்றி ஆகணும், மருத்துவர் தான் காப்பாற்றி ஆகணும். எங்கெங்கோ முயன்று பார்க்கிறார். ஏன்னா அவங்க சீன மருத்துவம்னு ஒன்று உண்டு நம்ம ஆசியாவில், அதுலெல்லாம் தீர்வை தேடுறாங்க, எங்கெங்கேயோ தேடுறாங்க. யாரோ ஒருவர் சொல்கிறார், மெய்தீண்டா கலை அப்படின்னு ஒன்று இருக்குது, மெய்தீண்டா வர்மம் அப்படின்லாம் இருக்குது. நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஏழாம் அறிவுலெல்லாம் சொல்கிற மாதிரி டக்குன்னு தொட முடியாது.
தொடாமலே
அந்த மாதிரி ஒருவர் இருக்கிறார், அவரை போய் பார்த்துடலாங்களா? இவர் சொல்கிறார் சரின்ட்டு. ஒரு மனிதரை பார்க்கிறார். அந்த மனிதர் மிக வயதானவர். அவரே பார்த்து இன்னும் மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கார். இவர் மனசுல 1000 எண்ணங்கள். நாம இவ்வளோ பெரிய மருத்துவர்கள்லாம் உலகத்தில் இருக்கான், இங்கே போய் இவரை பார்த்தா ரொம்ப எளிமையாக இருக்காரே, இடுப்பில் ஒரு வேஷ்டி, மேலே ஒரு துண்டு, அந்த அளவுக்கு தான் அவர் இருப்பார். பார்க்கிறார், என்ன இவ்வளோ எளிமையாக இருக்கிறவர் யார் நம்ம கிட்ட கொண்டு வராங்கன்னு. அவர் அங்கே எங்கேயோ தள்ளி நிற்கிறார். இவர் சற்று இப்படி விரலை அசைக்கிறார். அசைத்ததும் அவருக்குள்ள ஒரு கரண்ட் எனர்ஜி பாஸ் ஆன மாதிரி ஆயிடுது. அதுக்கு முன்னாடி அவர் தனக்கு தெரிஞ்ச கலையெல்லாம் செஞ்சு காமிக்கிறார். அப்படியே ஒரு மயக்கம் போட்டு எந்திரிக்கிறார். ஒரு புத்துணர்வு, அவருடைய பிரச்சனை காணாமல் போய்விடுகிறது.
ஓ.
அப்போ உணர்கிறார், ஓ, இதுதான் மெய்தீண்டா வர்மத்தின் ஒரு சாம்பிள். அதாவது அவர் நகர கூட இல்லை, அவர் சுண்டு விரல் அசைவிலே அங்கே ஒருவரை குணப்படுத்தி இருக்கிறார். உடனே இவர் என்னடா இது, இதெல்லாம் சாத்தியமா என்று யோசிக்க துவங்குகிறார். அப்படி ஒரு அதிசய மகான், நம் தமிழ்நாட்டில் பிறந்தவர், நம் தமிழ் மண்ணை சார்ந்தவர். எப்பவுமே என்ன அப்படின்னா, நமக்கு நம் மண்ணின் மகத்துவம் புரியாது. இங்கே இருக்கக்கூடிய அருளாளர்களை நாம் போற்றி பாதுகாக்க தவறி விடுவோம். பிறகு அப்புறமா அச்சச்சோ பார்த்துருக்கலாமோ. ஆனால் இன்றும் நாம் நினைக்கும் பொழுது நம்மிடம் அவர் இருக்கிறார். அதனால தான் நம்ம அவரை பற்றி பேசிட்டு இருக்கோம். மற்றொரு முறை யாரோ ஒருவர் இவரை பேட்டி எடுக்க செல்கிறார். இதெல்லாம் உண்மைதானா? எல்லாருக்கும் தோணுவது தானே. வந்தவரோ மெத்த படித்தவர், பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டவர். இவரோ பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கிறார், ரொம்ப ரொம்ப எளிமை. சாதாரணமாக எப்பவும் இவர் தமிழ் மட்டும்தான் பேசுவார். வாங்கய்யா நல்லா இருக்கீங்களான்ற அளவுக்கு தான். இவரா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவர், அவங்களுக்கு கீழே அசிஸ்டன்ட் வந்திருப்பாங்க இல்லையா, அதை ஆய்வு செய்ய அவங்களிடம் சற்று அதட்டலாக பேசிக்கொண்டிருக்கிறார். பன்றிமலை சுவாமிகளுக்கு பெண்களை மிக மிக மதிப்பவர். தன் தாயாக சகோதரியாக மதிக்கக்கூடிய ஒரு குணம் உண்டு, பெண் குழந்தையாக. அப்பேற்பட்ட கருணை வடிவம், அன்பே அவருடைய கொள்கை. ஆனால் பார்க்கிறார், அப்பாவியா இருக்கிற இந்த அசிஸ்டண்ட்டை பிடிச்சி அவர் மிரட்டிக்கிட்டே இருக்காருன்னொடனே அவருக்கு மனசு நொந்துருது.
இப்படின்னார். மீண்டும் அவர் கையை செயலற்று விடுகிறது. அழ ஆரம்பிச்சிட்டார். நான் தெரியாமல் தவறான நோக்கத்தில். உடனே சொல்கிறார், எல்லாரையும் தாயாக சகோதரியாக பார்க்க பழகு, இதுதான் நீ செய்யற தவம். பன்றிமலை சுவாமிகளை பொறுத்த மட்டும் என்னன்னா அன்புதான் அவர் போதித்தது.
ம்.
அவர் என்ன சொல்வார்னா, நீ குருவிகளுக்கு தானம் தர்மத்தை செய், பறவைகளுக்கு செய், முருகன் உன்னிடம் வந்து விடுவான். நீ வாயில்லா பிராணிகளுக்கு உதவி செய், பைரவன் உனக்கு வருவான். நீ எங்கோ புறத்திலே பெரிய மந்திரங்கள் சொல்லித்தான் இறைவன் வசப்படுவான் என்று நினைக்காதே. அது தத்துவ தெய்வம். அவருடைய கருத்தே என்னன்னா, எல்லாம் ஒரு தத்துவத்தை சொல்லக்கூடியது, நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியது. நீ அந்த கருத்துக்களை புணர்ந்து கொள்ள வேண்டும். இயற்கையோடு ஒன்றி வாழ பழக வேண்டும். இயற்கையில் உள்ளவற்றை அழித்துவிட்டு நீ இருக்க இயலாது என்பது பன்றிமலை சுவாமிகளின் கருத்து. மற்றொரு முறை வெளிநாட்டினர் வருகிறார்கள். இதெல்லாம் உண்மையா? எல்லாருக்கும் ஒரு இதுதானே. இவர் ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பார். சாதாரண ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, எந்தவித ஆடம்பரங்களும் இருக்காது. சதா நமசிவாயம் நமசிவாயம் நமசிவாயம், அவ்வளவுதான். எளிமையான தமிழில் நல்ல கருத்துக்களை சொல்லுவார். ஒரு முறை வருகிறார். வந்து இவர் அப்படியே பார்க்குறாங்க. ஐயா, நாளைக்கு எங்கள் பத்திரிகைக்கு ஏதோ ஒரு பிரிண்ட் பண்ணணுங்க ஐயா. இவர் வெட்ட வெளியில் நின்றுட்டு இருக்கிறார். இவர்கிட்ட எதுவும் கிடையாது, சாதாரண வேஷ்டி, மேலே ஒரு துண்டு. இப்படின்னு உடனே அதுக்கு வேண்டிய கண்டென்ட் அங்கே வந்து நின்றுது, பிரிண்ட் அவுட் எடுத்த மாதிரி. அந்த காலகட்டங்களில் கணினியும் கிடையாது, நம்ம யோசிக்கணும். அதுவும் ஒரு நொடியில் எப்படி பண்ண முடியும்? சித்தர்களிடம் நம்மை தாண்டிய ஏதோ ஒரு டெக்னாலஜி இருக்கும். அவங்களுக்கு நம்ம கணக்கெல்லாம் அவங்க இதில் கிடையாது. அப்படியே பார்க்குறாரு. அதெல்லாம் அவர் என்ன மொழியிலே கேட்கிறாரோ, வெளிநாட்டு மொழி, ஆங்கிலம்னா ஆங்கிலம், ஜெர்மானியர்னா ஜெர்மனி மொழியில் அதை டைப் அடித்து வந்து நிற்குது. அப்படியெல்லாம் இவர் எளிமையாக இருக்கிறார். இவருக்கு வெறும் தமிழ் மட்டும்தான் தெரியும். மற்றொரு முறை ஒரு வெளிநாட்டிலிருந்து ஒரு பெரிய மந்திரி வருகிறார். அவரிடம் கேட்கிறார், ஏன்பா உன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டுமா, உன் நாடு நன்றாக இருக்க வேண்டுமா? ஏதோ ஒரு வரத்தை கேட்கணும்னா நீ என்ன கேட்ப?
ம்.
கடினமான வரம், ஏதோ ஒன்று தான் நீ கேட்கணும். ஒன்று உன் பரம்பரை நல்லா இருக்குமா, உன் நாடு நல்லா இருக்கணுமான்னு. ஐயா, என் நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டார். உடனே சொன்னார், நீ உன் நாட்டை பற்றி கேட்டுவிட்டாய், உன் நாட்டில் தானே நீயும் இருக்கிறாய், உன் குடும்பமும் நன்றாக இருக்கும், நாடும் நன்றாக இருக்கும். எப்போ நீ அடுத்தவங்களை பற்றி நல்லதை நினைக்க ஆரம்பிச்சிட்டியோ இனி நீ நல்லா இருப்பன்னார். அவர் பெரும் அளவிலே தழைத்து அந்த நாட்டிலே பெயரும் புகழும் பெற்றார் என்றெல்லாம் உண்டு. இந்த பன்றிமலை சுவாமிகளால் தான் இன்னைக்கு ஆப்பிரிக்காலெல்லாம் நிறைய ஆப்பிரிக்கர்கள் சைவத்தை பின்பற்றுகிறார்கள்.
ம். ஓ!
சிவ சிவ என்று சொல்லி அங்கேதான் தேவாரம், திருவாசகம் போன்ற நல்ல விஷயங்கள் அதிகமாக பின்பற்றப்படுகிறது. சவுத் ஆப்பிரிக்கா, அதே போல் கானா, அங்கெல்லாம் நிறைய சிவாலயங்கள், சிவ வழிபாடுகள், பிரதோஷம் இதெல்லாம் நடைபெறுது.
இதற்கெல்லாம் ஆரம்ப புள்ளியாக அமைந்தவர் யார் என்று சொன்னால் நம் பன்றிமலை சுவாமிகள். பலருக்கும் தெரியாத விஷயம், ஆப்பிரிக்காவிலே நிறைய சிவனடியார்கள் உருவாக, ஆப்பிரிக்க சகோதர சகோதரிகள் சிவனடியாராக மாற, அதே போல அமெரிக்காவிலும் யூகேவிலும் மலேசியாவிலும் ஜப்பானிலும் இன்று உலகெங்கும் எடுத்துக்கொண்டால் பலரும் சிவனடியாராக மாறி நமசிவாய மந்திரத்தை சொல்லுவதும், அவ்வப்போது முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரா என்று சொல்லுவதும் இந்த பன்றிமலை சுவாமிகளால் தான்.
ம்.
அப்போ அவருடைய அற்புதம் அன்றுடன் நின்று விட்டதா என்றால் இல்லை. பன்றிமலை சுவாமிகள் தான் என்று இந்த உடலை விட்டு செல்லப் போகிறேன் என்பதையும் முன்பே அறிவித்தவர்.
ஓ!
அதோட நாள், நேரம், டைம் எல்லாம் அறிவிச்சு, அதாவது உண்மையான ஜீவசமாதினா என்னன்னா முன்னாடியே அதோட டைம், நேரம் எல்லாம் அறிவித்து தன் உடலை விட்டு வெளியே சென்றவர். அப்பேற்பட்ட அருளாளர். முதலிலே அவர் அற்புதங்களை செய்துவிட்டார். அப்போ இன்னைக்கு அற்புதம் நடக்குதா அப்படின்னா எனக்கே ஒரு தீராத ஒரு கவலை இருந்தது. அவரை நினைத்து கொண்டு நானும் என் மனைவியும் விநாயகரை 108 முறை சுற்றினோம். பன்றிமலை சுவாமிகளுக்கு விநாயகர்னா அவ்வளவு பிடிக்கும். விநாயகர் மேல் அபார பக்தி கொண்டவர். அப்போ பன்றிமலை சுவாமிகளை நினைத்து கொண்டு 108 முறை விநாயகனை சுற்றி வந்ததும் அங்கே பல்வேறு அற்புதங்கள் அந்த சுவற்றிலே நடக்க துவங்கியது. விநாயகரோட உருவம் வெளிப்பட துவங்கியது. அவர் 1986 தன் இறைப்பணி, அதெல்லாம் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட 40 வருஷம் கழிச்சு அவரை நினச்சிட்டு ஒரு பிள்ளையார் கோயிலில் சுற்றுறோம்.
ம்.
நானும் என் மனைவியும் வேறு சில அன்பர்கள், எங்கள் அன்பர்களும் சுற்றிட்டு இருக்காங்க. 108வது முறை, நானே 56வது முறை டயர்ட் ஆகிட்டேன். மனைவி சொன்னாங்க, நினச்சி சுற்றுறீங்க. நான் இவங்க என் மனைவியோட ஒரு பொது கோரிக்கை, ஒரு உலக நன்மைக்காக என்னோட என் கோரிக்கை எல்லாம் நினச்சிட்டு வாங்க சுற்றுவோன்னு சுற்றி முடிக்கிறோம். அங்கே காண்பிக்கிறார்கள் விநாயகர் உருவம் தானாகவே அந்த செவுற்றிலே வெளிப்படுகிறது. அப்பொழுது அவருடைய அற்புதம் என்பது ஒரு கால எல்லைக்குள் வரையறைக்கப்பட்டது கிடையாது. இப்பொழுதுமே நீங்கள் எங்கே இருந்தாலும் ஓம் ஸ்ரீ பன்றிமலை சதாசிவாய நமக என்று சொல்லி பாருங்கள்.
ம்.
ஓம் ஸ்ரீ பன்றிமலை சுவாமினே நமக என்றும் சொல்லி பாருங்கள். தினமும் அவ்வப்போது சொல்ல சொல்ல பன்றிமலை சுவாமிகள்னு கூகுள் பண்ணீங்கன்னா, யூடியூப் பண்ணீங்கன்னா, இல்லைன்னா முகநூலில் தேடினா ஒரு பக்கம் புகைப்படம் கிடைக்கும்.
ம்.
மனசார வேண்டி பாருங்க. இப்பெரும் அருளாளர் எங்கே உதித்தார், எதற்காக உதித்தார்?
ம்.
பொதுவாகவே இந்த போல தெய்வீக குழந்தைகள், அவதாரங்கள் என்றெல்லாம் சொல்வார். பன்றிமலை சுவாமிக்கு ஒரு அவதாரம்.
ம்.
இதிலேயே பல்வேறு நிலைகள் உண்டு.
யாருடைய அவதாரமா பார்க்க ஆரம்பிச்சு?
முருகப்பெருமானுடைய அவதாரமாக சாட்சாத் முருகப்பெருமானே.
ஓ!
அதாவது ஒரு இதில் சொல்லியிருப்பாங்க, அவதாரம் ரெண்டு நிலைகளில் இருக்கிறது. ஒன்று பிரசவமாக பிறப்பதுன்றது நம்ம போல ஒரு யோகிகள், சித்தர்கள் இவங்களெல்லாம் சொல்லலாம்.
ம்.
பிரவேசமாக வருவது என்றும் ஒரு நிலை உண்டு.
இவருக்கு என்னவென்றால், இவர் தாய் தந்தையர்கள் மிகுந்த முருக பக்தர்கள். பன்றிமலை எனும் ஊரிலே தவத்திலே, அந்த பன்றிமலைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, நாம் 64 திருவிளையாடல்கள் படித்திருப்போம் சிவபெருமானை பற்றி. அதில் ஒன்று தான் அவுட் ஆஃப் மதுரை நடந்திருக்கும், பன்றிமலையிலே நடந்திருக்கும். கொடைக்கானலிலே, பன்றிமலையிலே, பன்றிமலையில் தான் இப்போ அந்த கொடைக்கானலில் தான் பூம்பாறை இருக்கிறது. அதாவது போகப்பெருமானுடைய பூம்பாறை இருக்கக்கூடிய இடம். அப்போது அந்த பன்றிமலையிலே, பன்றி என்று சொன்னாலே வராகத்தை குறிப்பது, வராகத்தை குறிப்பது, வராகியை குறிப்பது.
ம்.
ஏன் அதுக்கு பன்றிமலைன்னு பேருனா, அங்கே போகரோடைய மிக மிக ரகசியமான ஒரு வராகி வழிபட்ட வடிவமும் அங்கே இருக்குது. யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது.
ஓ!
மிக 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 ரகசியமாக போகர் அங்கே சீக்கிரட்டாக வச்சிருக்கார், வழிபாடு செய்திருக்கிறார்.
வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சிருக்காரு.
உதாரணமாக கரூர் சித்தர் என்று சொன்னால் மத்சய வராகின்னு ஒரு வடிவம் உண்டு, ஒரிசால இருக்கு.
ம். ம்.
தாந்திரிக வராகி, அது வந்து நம்ம யார் வழிபட்டது? கரூர் சித்தர் வழிபட்ட வராகி. அதுபோல போகர் வழிபட்ட வராகின்னு ஒன்று இருக்குது, இன்னும் வெளிப்படாத ஒரு வடிவம். அது எங்கன்னா அந்த பன்றிமலை இதில் தான் எங்கேயோ இருக்குது, இன்னும் இருக்குது, ஆனால் எல்லாராலும் வெளிப்படாது. அப்போது அந்த பன்றிமலையிலே தவ நிலையிலே அவர் தாய் தந்தையருக்கு உதிக்கிறார். உதிக்கும் பொழுதே ஒரு கனவு வருகிறது. முருகப்பெருமானின் அம்சமாக உங்களுக்கு ஒரு குழந்தை தோன்றப் போகிறது, பல்வேறு நலன்களை உலகிற்கு செய்யப் போகிறதுன்னு. இவருடைய தந்தையார் சித்த வைத்தியர், பலருக்கும் பல்வேறு நோய் நொடிகளை நீக்கியவர். பன்றிமலை சுவாமிகளுக்கு கை கால்களிலே அந்த தெய்வீக சின்னங்கள் உண்டு. சங்கு சக்கரமெல்லாம் அவருக்கு கைரேகை கால் ரேகையெல்லாம் நம்மள மாதிரி கிடையாது, வித்தியாசமானது பிறப்பிலிருந்தே.
ம்.
சங்கு சக்கரம், அந்த பெருமாளுக்குரிய அவதாரங்கள், சிவனுக்குரிய வடிவங்கள்லாம் அவர் கையில் உண்டு. சின்ன வயது முதலே சதா சிவநாமத்தை சொல்லி கொண்டிருப்பார். யாருக்கான திருநீரை கொடுத்தாருன்னா நோய் சரியாயிடும். அப்பொழுது அந்த காலத்திலே சல்லி சுவாமிகள் என்று ஒருவர் இருந்தார். இந்த சல்லி சுவாமிகள் என்ன சொல்வாருன்னா, அவர் தாயார் இருந்த ஊரிலே சதா விநாயகனை வழிபட்டு, இந்த பழனிக்கு போகிற வழியில் வரவங்க கிட்டலாம் ஏதோ ஒரு சல்லின்னு ஒரு காசு இருக்கும், 8 அணா 4 அணா, அதை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுப்பார். இந்த சல்லி சுவாமிகள் அடையாளம் கண்டுபிடிக்கிறார், வந்திருப்பது முருகப்பெருமானின் அம்சம் பன்றிமலை சுவாமிகள் என்று. இந்த சல்லி சுவாமிகளிடம் விநாயக மந்திரத்தை உபதேசம் பெற்று விடுகிறார். கல்லையும் கல்கண்டாக்கும் திறன் இவருக்கு வந்து விடுகிறது. இவர் பல்வேறு சித்த விளையாட்டுகள் பண்ணுவார். கல்லையும் கல்கண்டாக்குவார், நோய் நொடிகளை நீக்குவார், இங்கும் இருப்பார், 300 இடத்துலையும் ஒரே நேரத்தில் இருப்பார். அவர் இன்று அழைத்தாலும் இந்த இடத்திலும் இருப்பார், இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் வீட்டிலும் இருப்பார். இதுதான் அவர் பன்றிமலை சுவாமிகளை பொறுத்த மட்டும் அவர் கால எல்லைகளை கடந்தவர். Is beyond time. அப்போ என்னன்னா, இவருக்கு அடுத்தது ஆச்சாராண்டமலை பரதேசின்னு ஒருத்தரோட, அவரிடமும் இவருக்கு பல்வேறு ஞான அனுபவங்கள்.
ம்.
108 நாள் கணபதி உபாசனை. அந்த கணபதி உபாசனையிலே இவருக்கு பல்வேறு மந்திர சித்துக்கள் வெளிப்பட துவங்கிவிட்டன. ஏற்கனவே அது வைரம்தான். வைரத்தை இன்னும் பட்ட தீட்ட தீட்ட அந்த வைரம் இன்னும் ஒளிரும் அல்லவா? அதுபோல அந்த வைரம் ஒளிரத் துவங்குகிறது. அப்போ என்னன்னா, உதாரணமாக ஒரு மந்திரம் சொல்கிறேனே, அவருடைய மந்திரத்தில் ஒன்று, ஓம் ஆதிமூல பரமகுரவே நம் நம் திரி திரி கணபதி சகல லோகமும் சகல தெய்வமும் சகல ஜனனமும் சகல சித்தியும் சகல புத்தியும் உமது வசம் ஆனது போல் நீர் என் வசம் ஆகச் சிவ. அதே போல மற்றொரு சிறப்பு நமசிவாய மந்திரம் இருக்கிறது அல்லவா? அப்போ அவர் என்ன சொல்வார்னா, நகாரத்தை மயிலின் கால் போலவும், மகாரத்தை மயிலின் வயிறாகவும், சிகாரத்தை அந்த மயிலோட முகம் போலவும், வகாரத்தை அந்த ஹெட் மாதிரி போட்டு யகாரத்தை கொண்டு வருவார். அப்படி பார்த்தா அது மயில் மாதிரி தெரியும் நமக்கு. அதில் ஒரு தத்துவம் என்ன சொல்லுவாருன்னா, நமசிவாய மந்திரம் இருக்கிறது அல்லவா, அது பொண்ணே எல்லாத்தையும் கொடுத்துடும். ந என்பது பூமி தத்துவம் நகாரம், ம என்று சொல்லக்கூடியது நீர் தத்துவம், சி என்பது நமக்கு அக்னி தத்துவம், வா என்பது வாயு தத்துவம், யா என்பது ஆகாச தத்துவம். யாருக்கெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் இருக்கோ, துன்பம் இருக்கோ, அவங்கெல்லாம் தினமும் ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய சிவ, ஓம் சிவ சிவ இதை சொல்லிட்டு இருந்தாலே நன்மை ஏற்படும் என்ற பெரிய ஒரு விஷயத்தை சொன்னவர். நீங்கள் இப்போ உலகத்தில் எங்கேயோ இருக்கீங்க, என்னால் எனக்கு இப்போ அவரை போய் நேரில் பார்க்க முடியாது. எல்லாரும் வந்து இப்போ நுங்கம்பாக்கத்தில் போய் அவரோட ஆசிரமத்தில் போய் தரிசனம் பண்ண முடியுமா? சென்னையில் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய பேருக்கு நுங்கம்பாக்கத்தில் நம்ம பன்றிமலை சுவாமிகளுடைய ஆசிரமம் இருக்கிறது, அவர் வாழ்ந்த இடம் இருக்கிறது, அவருடைய ஹஸ்தி சமாதி இருக்கிறது.
நுங்கம்பாக்கத்திலேவா சார்?
ஆமாம்மா, அதாவது என்னன்னா திருவண்ணாமலை, நுங்கம்பாக்கம், அப்புறம் தாண்டிக்குடி ஒரு இடத்துலையும் தெரியும், அதே மாதிரி பன்றிமலை, இதெல்லாம் அவரோட எனர்ஜி பவர் பாயிண்ட்ஸு.
ம்.
இப்போ இதை கேட்குறாங்கன்னா இவங்களுக்கும் அற்புதம் நடக்கும். எத்தனையோ பேருக்கு தீராத நோய்களை தீர்த்து வைத்தவர், வறுமையிலிருந்து மீட்டெடுத்தவர். ரொம்ப வறுமையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அஞ்ச தேவையில்லை. பன்றிமலை சுவாமிகளை எப்பெல்லாம் நினைக்க துவங்குறீங்களோ உங்களுடைய ஏழ்மை அகன்று செழுமை நிரம்புவதையும் வீட்டிலே செல்வ வளம் நிரம்புவதையும் அனுபவத்திலே உணர்ந்து விடலாம். பன்றிமலை சுவாமிகள் நான் சொன்னதைப் போல முருகப்பெருமானின் அம்சம், ஒரு பெரும் அருளாளர்.
ம்.
நாம் இப்பொழுது அழைத்தாலும் சரி, எப்பொழுது அழைத்தாலும் சரி, உடனே வருவார். சென்னையிலே இருக்கக்கூடிய நான் சொன்னதைப் போல் அவர் சம ஆதி என்ற அந்த நிலையில் இருந்தாலும் இன்றும் அவருடைய இடம் இருக்கிறது. அங்கே அவருடைய பிரசன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இப்போ இதை கேட்டுட்டு இருக்க உங்கள் வீட்லேயும் ஒரு பிரசன்ஸை ஃபீல் பண்ணலாம். பன்றிமலை சுவாமிகள் அருளால் இனி உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் துவங்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ பன்றிமலை சதாசிவாய நம.
Okay sir.
சிவசிவா.
இப்போ நம்ம அந்த ஆசிரமம் இருக்குல்ல சார், நுங்கம்பாக்கத்துல வந்து பன்றிமலை சுவாமிகளுடைய ஆசிரமம் இருக்கு. நம்ம அங்க போனோம்னா என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் சார்?
ஆமாம், நான் எங்கே போனாலும் கண்ணை மூடி உட்காந்துருவேன், அவ்வளோதான். பெருசாக நம்ம போய் இது அதுன்னெலாம் கிடையாது. நம்ம அந்த இடத்துல போயிட்டு கண்ணை மூடிட்டு அமைதியாக ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் உட்காந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே அந்த எனர்ஜி நமக்கு உதவ ஆரம்பிச்சிடும். இது எப்படி அப்படின்னா, ஒரு தாயோட கையில் போய் குழந்தை அமர்ந்துருச்சுன்னா குழந்தை எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. நீங்கள் பிளேனில் போய் உக்காந்துட்டீங்கன்னா அது உங்கள் இலக்கை நோக்கி அழைத்து சென்று விடும். ஆண்டவனிடம் சென்று நீ எனக்கு 1,00,000 ரூபா தா அப்படின்னு கேட்டுட்டோன்னா அவர் நமக்கு 1000 கோடி கொடுக்க கூட தயாராக இருக்கலாம். நாம் எதுக்கு 1 லட்சம்னு சொல்லி குறைச்சி கேட்கணும்? நீங்கள் என்னென்னா போகிறீங்க, கண்ணை மூடிக்கிட்டு உக்காந்துக்கிறீங்க. இப்போ இந்த ப்ரோக்ராமே பார்க்குறீங்க, பன்றிமலை சுவாமிகள்னு கூகுள் பண்ணால் ஒரு உருவம் வருவார். வந்த உடனே அவர் அப்படியே நினச்சிட்டு வா எனக்கு அருள் செய் அப்படின்னு கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. அந்த காமன் நேரத்திலேயே உங்கள் பிரச்சனை தீர ஆரம்பிச்சிடும். தனியாக எந்த பரிகாரமும் தேவையில்லை. குரு பார்க்கின் கோடி நன்மை அப்படின்வான்.
ம்.
அப்போது ஒரு குருவை நாகுரோர் அதிகம் நாகுரோர் அதிகம் அப்படின்னு குரு கீதையில சிவபெருமான் சொல்லியிருக்கிறார். குருவை காட்டிலும் உயர்ந்த பொருள் வேறில்லை, குருவை காட்டிலும் உயர்ந்த பொருள் வேறில்லை. சிவபெருமான் சத்தியம் செய்கின்றேன்னு சொல்லியிருக்கார். அது எதுக்காகன்னா கலியுகத்துல சத்தியம் செஞ்சா கூட, சிவபெருமானே சத்தியம் செஞ்சா கூட நம்ப மாட்டான். அதனால தான் நம்ம அன்னை பார்வதிக்கு சொல்லியிருக்கிறார், குருவை நினைங்கப்பா நல்லது நடக்கும்னு. ஞான குருவாகிய முருகப்பெருமான் பன்றிமலை சுவாமிகளாக அவதரித்துள்ளார். அந்த ஞான குருவை நினையுங்கள், அஜ்ஞான இருள் அகலும், உங்களுக்கு அருள் பெருகும், பொருள் தன்னால் வந்து சேர்ந்துவிடும்.
கண்டிப்பா சார். இன்னைக்கு பன்றிமலை சுவாமிகளை பத்தி ரொம்ப மைன்யூட்டான விஷயங்கள்லாம் பேசியிருக்கோம். அவரை பத்தி இன்னும் பேசிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு பேசலாம் சார்.
கட்டாயமா.
நன்றி.
சிவசிவா.